Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் சுடிதார் ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச்சிங் தான். அதில் ஃப்ரண்ட் நெக் டிசைன் வைக்க போகிறேன். ஸோ நம்ம பேக் பார்ட் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பைப்பிங் வைக்கிறோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு மே லைனிங் கிளாத்தில் பைப்பிங் அட்டாச் பண்ணிவிடுங்க. ஸோ அது மேலேயே மெயின் கிளாத்தை வச்சு மெயின் கிளாத்தை அட்டாச் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தை திருப்பி நம்ம அடித்தோம் அப்படின்னாக்கா பைப்பிங் வந்து நமக்கு தெரியும். ஸோ சப்போஸ் இதில் வந்து நான் ப பைப்பிங் எப்படி அடிக்கிறது தெரியல அப்படின்னாக்கா இதுக்கு முந்தின வீடியோவில் பேக் பார்ட் எப்படி தைக்கிறது, அதில் லைனிங் எப்படி கொடுக்கறது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், கீழே பாருங்கள். ஸோ பைப்பிங் கழுத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேலுக்கு ஆம்கோலையும் ஷோல்டரையும் அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டி எடுத்துடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு செஸ்ட் செஸ்ட்டையும் வேஸ்ட்டையும் தச்சு அதில் எல்லாம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டி எடுத்துடலாம். ஸோ அடுத்து லைனிங் பாட்டமில் மடித்து உள் பக்கமாக தச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மெயின் கிளாத் மேலே பைப்பிங் வச்சு தைக்கலாம். ஸோ இது எல்லாத்தோட டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு இதுக்கு முந்தின வீடியோவில் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் ஸ்பீடாக ஓட்டி விட்டேன். ஸோ இருந்தாலும் அது தைச்சது ஒரு தடவை உங்களுக்கு ரீகால் பண்ணலாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் திரும்பவும் இதை போடுறேன். ஸோ பாட்டம் ஃப்ரண்ட்டில் பாட்டமில் பைப்பிங் வச்சு அடிச்சுட்டு அடியில் மடித்து தைச்சிட்டு திரும்ப அதை மேல் பக்கமாக மடித்து வச்சு திரும்ப உள் பக்கம் திருப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு லைனிங் மட்டும்தான் எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் வெளியில் தெரியும். நான் வந்து ரெடிமேட் பைப்பிங் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. பிரிஞ்சு வரும்ன்ற எந்த பயமே உங்களுக்கு கிடையாது. நார்மல் ஃபுட்டை யூஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் ஃபுட்லாம் தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட்டு ஓப்பன் கீழ் பக்கமாக வந்து பைப்பிங் கொடுத்துட்டு டெம்பிள் லேஸை வந்து அது ஒரு லைன் வச்சு நான் கொடுக்குறேன், அதையும் அடித்து எடுத்துக்கிறேன். ஸோ நமக்கு ரெடிமேட் பைப்பிங்கிறதுனால ஈஸியாக இருக்கும் நம்ம அடிக்கிறது. ஸோ ஓப்பன் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு ஒரே ஒரு ஃபோல்டு மட்டும் மடிச்சு தைச்சிக்கோங்க. நம்ம சுடிதார் ஃபினிஷ் பண்ணும்போது இன்னொரு ஃபோல்டு தைச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு டிசைன் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து கேன்வாஸில் வச்சு வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு தையலுக்கு இடம் விட்டுட்டு நான் என்ன டிசைன் பண்ண போகிறேனோ அதை வந்து நான் ஸ்கேலை வச்சு வரைகிறேன். ஸோ தையலுக்கு இடம் விட்டதுலேருந்து ரெண்டு இன்ச்சு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். நான் என்ன ஷேப் வரைகிறேன்னு பாருங்கள். கீழ்ப்பக்கமாக வந்து பா ஷேப் வர மாதிரி வைக்கிறேன் நான். அது ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் வைக்கிறேன் பாருங்கள். இந்த ஷேப்பில் தான் நான் சுடிதார் ஃப்ரண்ட் நெக் நான் பண்ண போகிறேன். ஸோ அந்த நெக்கை நான் இப்போ கேன்வாஸில் வெட்டி எடுத்துக்கிட்டேன்.
கழுத்து பகுதியை வெட்டி எடுத்துருங்க. பாருங்க, இந்த நெக்கு தான் நான் வைக்க போகிறேன். ஸோ மேல் பிசுறு இருந்ததுனாக்கா அதையும் வெட்டி எடுத்துருங்க. அப்போ ஸோ சுடிதாரில் வந்து நம்ம வெட்டினது போக இருந்த மீந்த கிளாத்தை அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி. ஸோ இப்போது அதனுடைய பேக் சைடு, அதாவது ஃப்ரண்ட் சைடு இல்லாமல் சுடிதார் கிளாத்தோட பேக் சைடில் இந்த நம்ம வெட்டின அந்த டிசைனை, கேன்வாஸ் டிசைனை வச்சு அயன் பண்ணோம் அப்படின்னாக்கா, அந்த பேஸ்ட் உள்ள டிசைனை வச்சு அயன் பண்ணோம் அப்படின்னாக்கா நல்லா ஸ்டிஃபாக ஒட்டிக்கும். ஸோ பாருங்க. ஸோ மீதி உள்ள எக்ஸ்ட்ரா கிளாத்தை அந்த கேன்வாஸை விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துருங்க. இது ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், யார் வேணாலும் இதை பண்ணலாம். நீங்கள் வந்து இதை வச்சுட்டு கூட பைப்பிங் வைக்கலாம். நான் இன்னைக்கு அந்த மாதிரி நான் பண்ணலை. நான் பைப்பிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதை மட்டும் மேலே அட்டாச் பண்ண போகிறேன். பாருங்க, இப்போ இதுலேயுமே கழுத்து பகுதியை வெட்டி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ கழுத்து நெக்கு, you நெக்குக்கு பைப்பிங் வச்சு அடிக்கிறேன். மேல் பக்கமாக கால் இன்ச்சு அளவுக்கு உள்ளே வச்சு நீங்கள் லேஸை அடிச்சிங்க அப்படின்னாக்க, நீங்கள் திருப்பி அடிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த டெம்பிள்ஸ் மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரியான இதுதான் நான் அடிக்க போகிறப்ப நான் இப்போ பாருங்க, அடிச்சிட்டேனுங்களா. இப்போ உள் பக்கமாக கட் போட்டுக்கிட்டு நான் ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி தான் வந்து லேஸை வச்சிருக்கிறேன். இப்போ உள் பக்கம் கட் போட்டு இப்போ அப்படியே திருப்பிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த முக்கோண ஷேப் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் லேஸ் வச்சது உங்களுக்கு தெரியவே தெரியாது. பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த கீழ் உள்ள கார்னர்லையுமே ஒரு ஆஃப் இன்ச் உள்ள தள்ளி வச்சு லேஸ் அடிக்க போகிறேன். அப்போ தான் நம்மளால் திருப்ப முடியும். அந்த டெப்பு டெம்பிள் மட்டும் வெளியில் தெரியணும், அதனால் டெம்பிளுக்கு கார்னர்லேயே நான் போட்டுட்டு வரேன். ஸோ இப்போ அந்த தையல் பாருங்க, கீழே வந்து பா ஷேப் இல்லைங்களா, அந்த லேஸில் ஒரு சின்ன கட் போட்டிங்க அப்படின்னாக்கா பா ஷேப்புக்கு உங்களுக்கு அது திரும்பும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி தாங்க பார்க்கணும். எடுத்ததுமே வராது அப்படின்லாம் விட்டுறாதீங்க. யாராக இருந்தாலும் இந்த டிசைனை தைக்க முடியும். ஸோ இப்போ திரும்பவும் உள் பக்கமாக கட் போட்டுட்டு அந்த பானைக்கு வர்ற இடத்துல கிராஸ் கட் போட்டுட்டு பாருங்க. இப்போ திரும்ப வந்து நீங்கள் லேஸை வந்து திருப்பி வச்சு அடிங்க. இப்போ உங்களுக்கு அந்த டெம்பிள் மட்டும்தான் வெளியில் தெரியும், வேற எதுவும் உங்களுக்கு வெளியில் தெரியாது. நீங்கள் லேஸோட உள்பகுதி தச்சிங்க இல்லையா, அது எதுவுமே வெளியில் தெரியாது. அந்த பா ஷேப்புக்கும் அதே மாதிரி நீங்கள் திருப்பினாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடும் உங்களுக்கு.
பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அந்த டிசைன் வந்துருச்சு நமக்கு. இது சில பேர் நெக்கோடவே சேர்த்து வச்சு தச்சு பைப்பிங் கொடுப்பாங்க. பட் நான் ஆல்ரெடி வந்து பைப்பிங் கொடுத்துட்டு அது மேலே வந்து இந்த நெக்கை அப்படியே அட்டாச் பண்ணுறேன். ஈஸியான வேலை தான், யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் செஞ்சுட்டு ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கனால வரல அப்படின்லாம் விடாதீங்க. திரும்ப ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வேற ஒரு பிளவுஸ்லயோ வேற ஒரு சுடிதார்லயோ ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கும் அது பழக்கத்துல வரும். இது எல்லாமே பழக்கத்துல வர்றது தாங்க. பாருங்க, அப்படியே பிளவுஸோட சாரி சுடிதாரோட அழகா ஈஸியா செட் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு டிசைன் வச்சு தைச்சாச்சு. ஸோ இது பிளைனா அப்படியே விட வேண்டாம் அப்படின்றதுக்காக இதுல கொஞ்சம் வந்து ஃபேன்சி பட்டன்ஸ் நான் வச்சிருந்தேன். அதை ட தைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா டிசைன். அதே கிளாத்ல டிசைன் அழகா செஞ்சாச்சு. Thanks for வாட்சிங்.